இந்த வழக்கை பொறுத்தவரை இன்ஸ்பெக்டர் ஶ்ரீதர் தான் இந்த 10 அக்யூஸ்டுகளிலேயே ஹையர் அத்தாரிட்டி. இவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமல் மற்ற அக்யூஸ்டுகள் இந்த கொடுமையான செயலை செய்திருக்க முடியாது. அம்பை எய்தவன் அப்ரூவர் ஆகிவிட அம்புகள் எல்லாம் கடும் தண்டனை அடைய வேண்டிய நிலை ஏற்படும்.
Hi BoniStar family, welcome to all. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கும், 2020ஆம் வருஷம் ஜூன் மாதம் 19ஆம் தேதி சாத்தான்குளம் போலீசால் கைது செய்யப்பட்டு 3 நாட்கள் தொடர்ந்து சித்திரவதை செய்யப்பட்டு 22ஆம் தேதி லாக்அப் டெத்தான தந்தை ஜெயராஜ், மகன் பெனிக்ஸ் இவர்களுடைய வழக்கில் மொத்தம் 10 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இதில் முதல் குற்றம் சாட்டப்பட்டவர் இன்ஸ்பெக்டர் ஶ்ரீதர். ஜெயிலில் இருக்கக்கூடிய இவர் இப்பொழுது அப்ரூவர் ஆகிவிடுகிறேன் என்று மதுரை
நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார்.
அப்ரூவர் என்பது என்ன என்பதை முதலில் பார்க்கலாம். ஒரு குற்ற வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பல நபர்களில் ஒருவர் அந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மற்ற நபர்களுக்கு எதிராக அரசு தரப்பு சாட்சியாக மாறி சாட்சி சொல்வதுதான் அப்ரூவர் ஆக மாறுவது என்பதன் பொருள். இந்த ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்கில் மொத்தம் 10 பேர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதில் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் இன்ஸ்பெக்டர் ஶ்ரீதர். இப்போ தன்னோடு குற்றச்செயலில் ஈடுபட்ட மற்ற 9 நபர்களுக்கு எதிராக அரசு தரப்பாக சாட்சியாக மாறி, அதாவது அப்ரூவராக மாறி சாட்சி சொல்ல இருப்பதாக கோர்ட்டில் மனு தாக்கல் செய்திருக்கிறார் இன்ஸ்பெக்டர் ஶ்ரீதர். எந்த சட்டங்களின் அடிப்படையில் இது செயல்படுகிறது என்று பார்த்தால், இந்திய சாட்சி சட்டம், அதாவது Indian Evidence Act section 133 படியும், சிஆர்பிசி அதாவது குற்றவியல் நடைமுறை சட்டம் செக்ஷன் 306 படியும் செயல்படுத்தப்படுகிறது. ஒரு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட நபர் அப்ரூவர் ஆகி கோ அக்யூஸ்டுகளுக்கு எதிராக சாட்சி சொல்வதற்கான
நிபந்தனைகள் என்ன என்று பார்க்கும்போது,
முதலாவதாக அப்ரூவர் ஆவதற்கு தாக்கல் செய்யப்பட்ட மனுவை கோர்ட் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கேஸை பொறுத்தவரை இன்ஸ்பெக்டர் ஶ்ரீதர் தான் அப்ரூவராக விரும்புவதாக கோர்ட்டில் மனு தாக்கல் செய்துள்ளார். அதை கோர்ட் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, சாட்சி அளிக்க விரும்பும் குற்றம் சாட்டப்பட்ட நபர் தான் செய்த குற்றத்தை நியாயமாக ஒப்புக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, அப்ரூவர் கொடுக்கக்கூடிய சாட்சி மற்ற குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுக்கு எதிரான முக்கிய ஆதாரமாக இருக்க வேண்டும். நான்காவதாக, இது போன்ற வழக்குகளில் சிபிஐ அல்லது அரசு தரப்பு வழக்கறிஞரின் கன்சென்ட், அதாவது ஒப்புதல் பெற வேண்டும். இந்த கேஸை பொறுத்தவரை கோவில்பட்டி ஈஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனில் கிரைம் நம்பர்ஸ் 649 மற்றும் 650 of 2020 under sections 120B, 302, 342, 201, 182, 193, 211, 218 and 34 of IPC இவ்வளவு செக்ஷன்களில் பதிவு செய்யப்பட்டு அதற்கு பிறகு இந்த வழக்கு சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டது. இதற்கு பிறகு கோர்ட்டில் சிபிஐ குற்றப்பத்திரிகை, அதாவது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியுள்ளது. இதில் எந்தெந்த சட்டங்களின் அடிப்படையில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டுள்ளது என்பதை பற்றியும், குற்றம் நிரூபிக்கப்பட்டால் சட்டப்படி ஒவ்வொரு பிரிவுக்கும் என்னென்ன தண்டனை அதிகபட்சமாக வழங்க முடியும் என்பதை பற்றியும் இங்கே பார்ப்போம். செக்ஷன் 120B IPC, குற்றத்திற்காக திட்டமிடுவது, அதாவது கிரிமினல் கான்ஸ்பிரன்சி. இதற்கான தண்டனை ஆயுள் தண்டனை வித் ஃபைன் அல்லது மரண தண்டனை வரை விதிக்கலாம். இந்த சதியின் விளைவாக கொலை குற்றம் நடைபெற்றால் இந்த தண்டனை விதிக்கலாம். அடுத்தது செக்ஷன் 302 IPC, கொலை செய்தல். இந்த குற்றத்திற்கு ஆயுள் தண்டனை வித் ஃபைன் அல்லது மரண தண்டனை வரை விதிக்கலாம். அடுத்தது செக்ஷன் 201 IPC, சாட்சிகளை அழித்தல். இந்த குற்றத்திற்கு 7 வருட காலத்திற்கு சிறை தண்டனை விதிக்கலாம். அடுத்தது செக்ஷன் 193 IPC, பொய் சாட்சி சொல்வது. இதற்கு 7 வருடங்கள் வரை சிறை தண்டனை விதிக்கலாம். அடுத்தது செக்ஷன் 211 IPC, பொய்யாக குற்றம் சுமத்துதல். இந்த குற்றச்சாட்டின் மூலம் ஒருவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படவோ அல்லது ஆயுள் தண்டனை விதிக்கப்படவோ வாய்ப்பு இருந்தால் இவருக்கு 7 வருடங்கள் வரை சிறை தண்டனையோ அல்லது ஃபைனோ சேர்த்தோ விதிக்கப்படலாம். இப்போது இந்த கேஸை பொறுத்தவரை ட்ரையல் ஸ்டேஜில் இருக்கிறது. இந்த ஸ்டேஜில் தான் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் தான் அப்ரூவர் ஆகிவிடப் போவதாக கோர்ட்டில் பெட்டிஷன் போட்டிருக்கிறார். இந்த பெட்டிஷனை கோர்ட் ஏற்பதும் ஏற்காமல் இருப்பதும் கோர்ட்டின் தனிப்பட்ட உரிமை. இந்த கேஸை பொறுத்தவரை இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் தான் மெயின் அக்யூஸ்ட் அப்படின்னு கோர்ட் நம்பினால், இந்த குற்றங்கள் நடப்பதற்கு அவர்தான் இன்ஸ்ட்ரக்ஷன் அல்லது ஆர்டர் போட்டவராக இருந்தாலோ, இவர் கொடுக்கக்கூடிய எவிடன்ஸ் பாதிக்கப்பட்ட ஜெயராஜ் பெனிக்ஸ் இவர்களுக்கு எதிராக இருந்தாலோ, கோர்ட் இவருடைய விட்னஸை நம்ப மறுத்தாலோ, இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் கொடுக்கக்கூடிய இந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதற்கு உதாரணமாக காஷ்மீரா சிங் வெர்சஸ் ஸ்டேட் ஆஃப் மத்திய பிரதேஷ் கேஸில் ஒரு அக்யூஸ்ட் அப்ரூவர் ஆனார். அதற்கு Supreme Court "Approver's evidence must be corroborated" அப்படின்னு சொன்னது. அதாவது அப்ரூவர் கொடுக்கக்கூடிய எவிடன்ஸ் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னது. இன்னொரு கேஸில் ஸ்டேட் வர்சஸ் நளினி, அதாவது ராஜீவ் காந்தி அசாசினேஷன் கேஸில் குற்றம் சாட்டப்பட்ட சிலர் அப்ரூவராக முயற்சி செய்தார்கள். அப்போ கோர்ட் ஒரு வழக்கில் ஒரு நபர் முக்கிய சூத்திரதாரியாக இருந்தால் அவரை அப்ரூவராக கோர்ட் ஏற்காது அப்படின்னு சொன்னது. இந்த கேஸை பொறுத்தவரை இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதரின் பெட்டிஷன் ஏற்றுக்கொள்ளவும் வாய்ப்பு இருக்கிறது கோர்ட்டால். அதன்படி பார்த்தால் இந்த கேஸை பொறுத்தவரை இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் ஆக இருந்தாலும் அவர் கொடுக்கக்கூடிய எவிடன்ஸ் அந்த கேஸில் மற்ற அக்யூஸ்டுகளின் உண்மையான ஈடுபாடுகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்படியான சாட்சியாக இருந்தாலோ மற்றும் அவர் சொல்லக்கூடிய தகவல்கள் போலீஸ் ஸ்டேஷனில் நடந்த மறைக்கப்பட்ட ஆதாரங்கள் மற்றும் சிசிடிவி கேமரா அழிக்கப்பட்டது போன்ற முக்கியமான அம்சங்களை உறுதிப்படுத்துவதாக இருந்தாலோ, சிபிஐ அவரை அப்ரூவராக ஏற்க தயாராக இருந்தாலோ, இந்த கேஸை இவர் அப்ரூவராக கோர்ட்டு ஏற்றுக்கொள்ளும். அப்படி ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் தண்டனையிலிருந்து முழுவதுமாக தப்பித்து விடலாம் என்பது அல்ல, அவருக்கு கொடுக்கக்கூடிய தண்டனையின் அளவு குறைக்கப்படலாம் என்பதுதான். இந்த கேஸை பொறுத்தவரை ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட் அப்ரூவராக மாற ட்ரை பண்ணும்போது மற்ற அக்யூஸ்டுகளும் அப்ரூவராக ட்ரை பண்ணுவார்கள். ஏனென்றால்
இந்த வழக்கை பொறுத்தவரை இன்ஸ்பெக்டர் ஶ்ரீதர் தான் இந்த 10 அக்யூஸ்டுகளிலேயே ஹையர் அத்தாரிட்டி. இவருடைய இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாமல் மற்ற அக்யூஸ்டுகள் இந்த கொடுமையான செயலை செய்திருக்க முடியாது. அம்பை எய்தவன் அப்ரூவர் ஆகிவிட அம்புகள் எல்லாம் கடும் தண்டனை அடைய வேண்டிய நிலை ஏற்படும்.
இருந்தாலும் கோர்ட் எடுக்கும் முடிவே இறுதியானது. கோர்ட் என்ன முடிவு எடுக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.